அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் கிஷோர். இரண்டாம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லப்புரம், தஞ்சாவூர் மாவட்டம். ஏழு ம ஒம்பது மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஏழு விரல் விடணும். ஒம்போதுக்கு அப்புறம் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதி பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. பதினாறு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அஞ்சு விரல் விடணும். பதினாறுக்கு அப்புறம் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று. இருபத்தி ஒன்று மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஆறு விரல் விடணும். இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு. ஆறு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எட்டு எட்டு விரல் விடணும். ஆறுக்கு அப்புறம் ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. பதினாலு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஏழு விரல் விடணும். பதினாலுக்கு பதினாலுக்கு அப்புறம் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நாலு விரல் விடணும். இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி,
இருபத்தஞ்சு எல்லாத்தையும் கூட்டிட்டியா?
இருபத்தாறு, இருபத்தாறு, இருபத்தி மூணு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஆறு விரல் விடணும். மூணுக்கு அப்புறம் நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது. ஒம்பது மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு எட்டு விரல் விடணும். ஒம்போதுக்கு அப்புறம் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு. பதினேழு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஏழு விரல் விடணும். பதினேழுக்கு அப்புறம் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி இருபத்தி ஆறு,
இருபத்தி நாலு அந்த ரெண்டை கூட்டினா இருபத்தாறுன்னு சொல்லு.
இருபத்தி ஆறு.
ம், டக்குன்னு இருபத்தாறுன்னு சொல்கிற. ம்,
ரெண்டு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒரு விரல் விடணும். ரெண்டுக்கு அப்புறம் மூணு, மூணு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு ரெண்டு விரல். மூணுக்கு அப்புறம் நாலு, அஞ்சு, அஞ்சு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு மூணு விரல் விடணும். அஞ்சுக்கு அப்புறம் ஆறு, ஏழு, எட்டு, எட்டு, ஒம்பது, பத்து.
நேராக திரும்பி போடு, இங்கே காட்டிட்டு போடு. ஆ, நல்லா அழைச்சிட்டு ஜீரோவை நல்லா அழகாக போடு.
நன்றி, நன்றி.